அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு 5.5 ஏக்கர் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா துங்காவி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 5.5 ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னம்புள்ள நடவு போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே தென்னம்புள்ள சொட்டு நீர் பாசனத்திலிருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு, ஒரு தனி கிணறு இருக்குதுங்க. கூட்டு கிணத்துக்கு சர்வீஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி தனி கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா சோலார் செட்டிங் இருக்குதுங்க. சோலார் எலக்ட்ரிக் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. அதுபோக ஓனர்ஸ் தங்குற மாதிரி வீடு இருக்குது. இது எல்லாமே தெளிவாக பார்க்கலாங்க. அருமையான இடம்ங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தனி கிணறு பார்த்தீங்கன்னா பூமியில் சல மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட முழு வியூ இதுதானுங்க. தென்னம்புள்ள பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக நடவு போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு அருமையான இடம்ங்க. விவசாயத்துக்கு வந்து அருமையான இடம். அதே நேரத்தில் வந்தீங்கன்னா இங்கேயே செட்டில் ஆகிறதுக்குமே பார்த்தீங்கன்னா இது சூப்பரான இடம்ங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் வந்து வீடு இருக்குது, கிணறு ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் நல்லாவே இருக்குதுங்க. தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த நிலம் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. விவசாய பர்பஸ் தேடிட்டு இருக்கிறவங்க மிஸ் பண்ணிட வேண்டாங்க. investment டுக்கு அருமையான இடம். இதுதான் பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க வித் சோலாருங்க. சோலார்லேயே பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடுதுங்க. கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவரிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. தெளிவாக இருக்குதுங்க பூமி. அதே மாதிரி தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. தண்ணி மேலால் இருக்கக்கூடிய இடம், மேலால் கிணத்துல இருக்குதுங்க தண்ணி. அருமையான தோட்ட நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குது. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய தோட்டம்ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சொட்டு நீர் பாசனத்திலிருந்து எல்லாமே இருக்குதுங்க. எல்லா செட்டப்புமே பக்காவாக இருக்குது. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலிருந்து அப்படியே உள்ளே இறங்கிக்கலாங்க. அந்த மாதிரி நல்ல சௌகரியம் இருக்குது.
இதான் பார்த்தீங்கன்னா பூமியில் இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர்லேருந்து எல்லாமே இருக்குதுங்க. பக்காவான வீடு, நம்ம வந்து தங்கிக்கலாங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா டோட்டலாக 5.5 ஏக்கராங்க. 5.5 ஏக்கரால நம்ம 2 ஏக்கரா கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. கூட்டு கிணறு சர்வீஸோடு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இல்லை 3.5 ஏக்கரா தனியாக வேணுனாலுமே தனி கிணறு சோலார் சர்வீஸோட கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. அதே மாதிரி உடுமலை பல்லடம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமி பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.